ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டர்க்கி ட்ரிப்புக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய பிரேக், கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வந்து எந்த வீடியோவும் வரல. ஸோ அது ஏன் எதுக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. நாற்பத்தஞ்சு நாளில் நான் வந்து US Visa வாங்கிட்டேன். US Tourist visa நான் வந்து வெறும் நாற்பத்தஞ்சு நாளில் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம், ஐ மீன் சம்வேர் அரவுண்டு ஒரு கிறிஸ்மஸ் டைமில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கான தேவையான ப்ரொசீஜர்லாம் பண்ணி யூஎஸ் ஆர் வந்து North America, South America, Latin America சைடில் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கோலில் என்னுடைய ப்ராசஸ் ஆரம்பித்தேன். ஸோ ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து வீசா ஸ்டாம்பிங்கோட கையில் வாங்கி நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஸோ அடுத்து இந்த வரப்போகிற சீரியஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீசா சம்மந்தப்பட்டதும் இது எப்படி நம்ம பண்ணலாம், இந்த US Visa சப்போஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வெயிட்டிங் டைம் இருக்குது, ஆர் வந்து நீங்கள் யூஎஸ் ட்ராவல் பண்ணணும், ஆர் யூஎஸ் ரிலேட்டட் கண்ட்ரீஸ்க்கு நீங்கள் போகணும், ட்ராவல் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டோட்டல் சீரீஸ் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வீடியோஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு சின்ன சின்ன இன்புட்ஸ் கிடைக்கும். நான் இந்த வீசா ப்ராசஸிங் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் வந்து இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ தான் இருந்துச்சு. தமிழில் வந்து அவ்வளோ ஈஸியாக எனக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கல. ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் ஒரே வீடியோவில் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு வீடியோ வந்து ஒவ்வொரு பர்பஸை சால்வ் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் ஒரு ஓவரால் இன்ட்ரோ வீடியோவாக பார்க்குறேன். டோட்டலாக இந்த US Visa அப்படிங்கிறது வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட கிடைக்கிறது வந்து ஒரு ஒரு குதிரை கொம்பான ஒரு விஷயமாக தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன்னா வந்து இந்தியாவிலேருந்து எந்த ஒரு பர்டிகுலர் ஊரில் நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க, அவர் போயிட்டு வந்துட்டுருக்காங்க, அவங்களுடைய சொந்தக்காரங்களை பார்க்க வந்துட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு மூணு இல்லை நாலு ஊர் சொல்லுவேன். ஒன்று வந்து துபாய், ரெண்டாவது வந்து மலேசியா, சிங்கப்பூர் சொல்லலாம். அப்புறம் மூணாவது வந்து நிறைய பேர் போகிறது வந்து யூஎஸ் ஆர் அமெரிக்கா அப்படின்னு சொல்லலாம். Maybe to some extent France and கனடாவும் இருக்குது. பட் இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப நல்ல கண்ட்ரின்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் அண்ட் வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெட்டரான கண்ட்ரி, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிற கண்ட்ரி அப்படின்லாம் சொல்லப்படக்கூடியது வந்து இந்த யூஎஸ் தான். ஸோ இந்த ஊருக்கு போயிட்டு வர்றது ஆர் வந்து இந்த ஊரில் சுற்றி பார்க்குறதுக்கு ஆர் வந்து டிபெண்ட் வீசா போயிட்டு வர்றதுக்கு ஆர் வந்து ஒர்க் வீசா போயிட்டு வர்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து ஆர் இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோவில் ஒர்க் ரிலேட்டடாக or U S related migration or வந்து யூஎஸ் ரிலேட்டடாக வேலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ ஆர் வந்து இந்த சீரீஸ்க்கு வந்திருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இங்கேயே க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கான வீடியோ இது கிடையாது. ஒர்க் ரிலேட்டடாகவோ இமிக்ரேஷன் ரிலேட்டடாகவோ ஆர் இங்கேருந்து எப்படி அங்கே போய் அங்கே வேலை பார்க்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இது கிடையாது.
டிபெண்ட் விசா அப்படிங்கிறவங்களுக்கும் கூட எனக்கு வந்து பெரிய அளவுக்கு சொல்கிற கிடையாது. மேபி நான் சொல்கிற ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. பட் இது வந்து ஒரே பர்பஸ் தான், டூரிஸ்ட் வீசா ஆர் வந்து ட்ராவல் பர்பஸ்க்காக நீங்கள் வந்து யூஎஸ் போகிறீங்க ஆர் US Visa வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ மட்டும்தான் இது. எப்படி அந்த வீடியோ ப்ராசஸிங் வந்து இருக்க போகுது, எப்படி அந்த us visa process இருக்க போகுது, எப்படி அந்த டேஸை நீங்கள் பிளான் பண்ணலாம், என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, எனக்கு எத்தனை செக் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் லிஸ்ட் பண்ண போகிறேன். மறுபடியும் சொல்ல போகிறேன் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான டெடிக்கேட்டட் பிளானிங் வெறும் நாற்பத்தஞ்சு நாளில் என்னால் பண்ண முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து ரெண்டு வருஷம் வெயிட்டிங் டைம், ஒன்றரை வருஷம் வெயிட்டிங் டைம், அதுக்கப்புறம் ரிஜெக்ஷன் பற்றி கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிடைக்குமா கிடைக்காதா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கான சீரீஸ் தான் இது. ஸோ நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லும்போது சப்போஸ் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, ரொம்ப சீரியஸாக பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த இடத்துல எந்த பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கு மிஸ்ஸாக இருக்கலாம், ஆர் வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கலாம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இந்த டீட்டெயில்ஸ் நம்ம ஃபில் பண்ணணும், இந்த இடத்துல இந்த கொஸ்டின் கேட்பாங்க, இந்த அமௌண்ட் நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும், இந்த இடத்துல எம்பசி இருக்குது. ஸோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லி சொல்ல போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் தே இந்த சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இதை வந்து ஒரு ஒன் லைனில் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு US Visa வேணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் ஃபாலோ பண்ண ப்ராசஸ் என்ன அப்படின்னா, இந்தியாவில் எனக்கு ரொம்ப வெயிட்டிங் டைம் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கண்ட்ரிக்கு நான் என்னுடைய இன்டர்வியூவை ஸ்கெடியூல் பண்ணேன். அந்த இன்டர்வியூவை அங்கே ஸ்கெடியூல் பண்ணது மூலமாக என்னாச்சு அப்படின்னா, எனக்கு அங்கே ஒரு டேட்டு கிடச்சிது. அதுக்கான பேமெண்ட்டை நான் பே பண்ணேன், அதுக்கான ப்ராசஸில் நான் ஸ்டார்ட் பண்ணேன், அதை நான் ப்ரிப்பேர் பண்ணேன், அந்த இடத்துக்கு போனேன், அங்கே நான் அட்டன் பண்ணேன், என்னுடைய இன்டர்வியூ நடந்துச்சு. ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கக்கூடிய அந்த இன்டர்வியூ நடந்துச்சு. அந்த இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன வெயிட்டிங் டைம் இருந்துச்சு. அந்த கண்ட்ரிலேயே பொறுமையாக வெயிட் பண்ணி பாஸ்போர்ட்டை வாங்கி வீசாவை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து என்னாலேயே நம்ப முடிஞ்சுது. இந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஜேர்னி வந்து எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு. ஸோ ஆனால் எனக்கு வந்து அல்டிமேட்டாக என்னாச்சு அப்படின்னா, இன்னையிலேருந்து அடுத்து ஒரு சில வருஷங்கள் வந்து என் கையில் வந்து யூஎஸ்க்கு ட்ராவல் பண்ணுறதுக்கான வீசா என் கையில் கிடச்சிருச்சு. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது, உங்களுக்கு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் இங்கே எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணுறேன். சப்போஸ் இது உங்களுக்கு ஹெல்ப் ஆகுது, இதை நீங்கள் இன்னும் ஒரு அடுத்த லெவலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, நீங்கள் கீழே வந்து என்னுடைய டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ்க்கு வந்து நீங்கள் பிங் பண்ணுங்கள்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கான சப்போர்ட் ப்ளஸ் ஒரு சின்ன மாக் இன்டர்வியூ வந்து நான் எனக்கு என்னை மாதிரி ட்ரை பண்ணுறவங்களுக்காக கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக வந்து கனெக்ட் பண்ணுங்கள். So U S visa, first U S விசாவை பற்றி இந்த நாற்பத்தஞ்சு நாள் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த விசா ப்ராசஸிங் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது, இதுக்கு ரொம்ப டைம் ஆகும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறதுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் என்னுடைய ப்ரிப்பரேஷனுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன். ப்ரிப்பரேஷனுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதில் எந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும், அந்த ஃபார்மை ஃபில் பண்ணும்போது அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுறோம். அந்த ஃபார்முக்கு அப்புறம் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஐடி ஜென்ரேட் ஆகும். அதை எடுத்து கொண்டு போய் நம்ம அடுத்து பேமெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு அடுத்து பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் எங்கே போய் நம்ம ஸ்கெடியூல் பண்ணணும், எங்கே போய் ஸ்கெடியூல் பண்ணதுக்கப்புறம் நமக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறதுக்கான தரோவான ஒரு ரிசர்ச் பண்ணேன் நான். ஸோ அந்த ரிசர்ச் தான் எனக்கு வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எனக்கு அந்த வீசாவை கிடச்சிருச்சுன்னு நான் சொல்லுவேன். இது லக்கோ ஆர் வந்து ஓகே எல்லாருக்கும் கிடச்சிரும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. நிறைய பேர் கிடச்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் டெஃபினட்டாக இது லக்கு கிடையாது. டெஃபினட்டாக இது வந்து ப்ராப்பரான ஒரு ரிசர்ச் ப்ளஸ் ஃபோக்கஸ் ப்ளஸ் கொஞ்சம் எஃபர்ட்டு கரெக்டாக பண்ணதுனால தான் எனக்கு அது கிடச்சிதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ சப்போஸ் உங்களுக்கு இது கிடைக்காது, ஆர் வந்து நீங்கள் இதுக்கான டீட்டெயில்ஸ் நிறைய இடத்துல நிறைய இடத்துல நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உங்களுடைய ரிசர்ச்சை முடிச்சுட்டு உங்களுடைய ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் கிடையாது, நினைக்கிற அளவுக்கு இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கிடையவே கிடையாது. ஸோ இந்த சீரியஸ் ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு ஆங்கிளில் இந்த வீசாவை எப்படி நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா ஒரு ட்ராவலராக ஆர் வந்து ஒரு நிறைய ஊருக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க, ஆர் வந்து யூஎஸ் ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கிறவங்க, ஆர் வந்து அங்கே ரிலேட்டிவ் இருக்கிறாங்க, ஆர் அங்கே போய் பார்த்துட்டு வரணும், ஆர் அங்கே சுற்றி பார்த்துட்டு வரணும், கிராஜுவேஷனுக்கு போகணும், என்னுடைய ஃபேமிலி மெம்பர் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பர்பஸ்க்காக ஏகப்பட்ட பேர் தேடிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் வந்து என்னுடைய பெரிய பிரச்சனையாக இருந்ததே வந்து எல்லாமே ஹிந்தியில் இருந்துச்சு. ஸோ அதில் ப்ராப்பராக நிறைய இதுக்கு சப்டைட்டில் இல்லை. அண்ட் ஒரு சிலர் போட்டிருந்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸை போட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களுடைய ஒரு சின்ன பார்ட், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒரு டிபெண்ட் வீசாவில் போயிருப்பாங்க ஆர் அப்படிங்கிற போட்டது வந்து எனக்கு ரொம்ப தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது எனக்கு எனக்கு கொடுத்த லேர்னிங்கை தான் நான் இந்த இடத்துல கன்சாலிடேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த விசா ப்ராசஸிங் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம், இது ஈஸி, இது ஈஸியாக பண்ணிட முடியும். கொஞ்சம் பிளானிங், கொஞ்சம் எஃபர்ட் வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடலாம்.
ஸோ சப்போஸ் இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வீடியோஸ் நான் ஒவ்வொரு சின்ன சின்ன ஆங்கிள், லைக் எது எதெல்லாம் பண்ணக்கூடாது, என்னென்ன தப்பு நடந்துச்சு, நான் சந்தித்த ஆறு விதமான சேலஞ்சஸ் என்ன, எங்கெங்க இடத்தெல்லாம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஆக்சுவலாக ஒரு இடத்துல வந்து நான் பொய் சொல்லி மாட்டிக்கிட்டேன். ஸோ அந்த நான் பொய் சொல்லி மாட்டினாலும் எனக்கு வந்து வீசா கொடுத்துட்டாங்க. ஸோ எப்படி இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமே நான் டேக்கிள் பண்ணேன் அப்படிங்கிற என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீ உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் வந்து எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும். உங்களுக்கு உங்களை மாதிரி யார் வந்து நம்மளை மாதிரி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுக்கு என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நான் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ US Visa வந்து நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா let's start the journey. Thank you so much.